உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள செய்வன தகடு இருக்குமோன்னு ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பிள்ளைய பத்தி வாழ்க்கையில தேவையில்லாத வார்த்தைகள் நடமாடி கொஞ்சம் குடும்பம் குழம்பி போய் உட்கார்ந்துருக்கு. உண்மையா? அதையெல்லாம் மாத்தி நிம்மதியா வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
என் மகனுக்கு சொல்கிறது.
அவன் சொல்றதை கேட்கணுமா வேண்டாமா? சொல்றதை கேட்கணும். வீட்டை விட்டு வெளியில அடிக்கடி போய் போயிட்டு வரானே, அவனை போற இடத்த நிப்பாட்டி உன் வீட்டுல உடங்கி வச்சா போதுமா? கட்டுப்பட வைக்கிறேன்.
வெளியில்
வெளிநாட்டுக்கு போவதுக்கு இன்னும் ஒன்றரை மாசம் டைம் இருக்கு. பாஸ்போர்ட் அடிச்சு தரேன், அசத்திக்கா ஓடு. நீ மதுரை போனா தானே அச்சரி பிச்சரி கிச்சரி பேர. கர்மசாமிக்கு திண்டுக்கல், நண்டுக்கல் இல்ல திண்டுக்கல். மானாமதுரையை கூப்பிட்டா அவன் மதுரைன்னு வந்து நிக்கான். ஒரு எழுத்து தானே வித்தியாசம், லேசா உள்ள நுழைஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நினைக்காம. திண்டுக்கல் திண்டுக்கல். என் வீட்டுல கிழவன் சோம்பு இல்லாம கிடக்கான், அவனை எழுப்பி வைக்கணும். யாரு காக்கா? காட்டணும். வரலாம். வெளியில போவாரு, செய்வனை வச்சு வைவனை வச்சு என் புருஷனை படுக்கையில போட்டுட்டாவே, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. பாய்ப்பே எந்த சாமியும் கேட்கறேன், எத்தனை கோயிலுக்கு போயிட்டேன், என்னமெல்லாம் செஞ்சிட்டேன், எந்திக்க மாட்டேங்கிற ஐயா அப்படின்னு அழுதியாமலா? அப்படியா? இன்னொரு தடவை கால் பண்ணு. வரலாம் வா. இந்த கனியை கொண்டு உன் வீட்டுக்காரன் தலை பக்கத்துல வை. நோய் இல்லாமல் எந்திரிச்சு வாய் புறப்பம் இல்லாமல் பேசுவான். எந்திரிச்சு நடக்க வைக்கிறேன், கோயிலுக்கு கூட்டுவா, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கடலூர், கணவன் மனைவி கடலூர். பழம் இருக்குது பழனி மலையிலே. என்ன கணவன் மனைவி இளம், உங்களை விட கொஞ்சம் வயசு குறைஞ்சவங்க. புள்ள இருக்கா உனக்கு? கால் வந்துட்டுவாங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல? ஒண்ணுதான் இருக்கு. உனக்கு எத்தனை பிள்ளைடா இருக்கு? ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. கூப்பிடுறேன்.
ஐயன் மலையை நாடி மயில் நிற்குதாம், ஐயாவுந்தன் அருளை நாடி மனம் ஏங்குதாம். பக்கத்துல வா. ஆயிரமே இருந்து ஆம்பளையா இருந்தாலும் நீ கீச்சின கோட்டை தாண்டாத உத்தம உன் புருஷன். எப்படி நீ கீழ்ச்சின கோட்டை தாண்டாத உத்தம? உனக்கும் அப்படித்தான், உக்காளுக்கும் அப்படித்தான். என்னம்மா அப்படித்தானே? வா, பக்கத்துல இருந்து உட்காரு வா. நம்மெல்லாம் அப்படி இல்லப்போ. இவன் உடம்ப தொட்டு ஒரு ஆவி இருக்கு, அந்த ஆவியை வெளியாக்கணும். நைட்ல தூங்கும் பொழுது கண்ணு மங்கும், கண்ணுக்கு கண்ட கண்டதா தெரியும், உடம்பெல்லாம் உணர்ச்சி இல்லாம செத்தது மாதிரி படுத்துக்கிடுவேன். இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கும். உண்மையாடா? அதே மாதிரி இல்லற வாழ்க்கைக்கு சுகத்துக்கு எந்த ஒரு ஈடும் கொடுக்க முடியாத அளவுக்கு மன பேதம் அடைஞ்சு வீட்டுல நிம்மதி இல்லாம தவிக்கிறீங்க. இதை தீர்த்து உங்களை தெளிவாக்கி தந்தா போதுமில்ல? பௌர்ணமி அன்னைக்கு வரும் பொழுது ஒரு புல் சரக்கும் நிலமாலையும் முக்கணிகளும் வாங்கிட்டு வந்து என்னைய பாருங்க. அன்னைக்கே உன்னை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் விட்டுவா. புல் சரக்குனா தேன் பாட்டில ஃபுல்லா அடைச்சு கொண்டு வந்துடக்கூடாது. இந்தா ஜெயிச்சு தாரேன், அவளை குணமாக்கி சுத்த மனிதியா ஆக்கி தாரேன். வெற்றி உண்டு. பாப்பா. கடலூர் கல்
பணம் பணம் ஒருத்தர் கொடுக்க வேண்டியிருக்குது, அது இன்னும் வரல.
யாருக்கு
ஏஜென்ட் மூலியமாக பணம் கட்டினேன், அது இன்னும் வரல.
கடமுடு? இந்தா அந்த படம் வந்து சேரும். கால் வந்துட்டு வா. கொஞ்சம் சூடாக குடிக்கிறதுக்கு ஏதாவது தாங்கண்ணே, வெண்ணி இருக்குங்களா? ஆ ஆ ஆ சுடுல சீனி போடாம என்ன வர்றான். உன் குடும்பத்துக்குள்ள இறங்கி போய் பார்த்தேன். உற்றார் உறவினர்கள்லாம் பகையாகி உழைப்புக்கு இன்று வெகுமதி இல்லாமல் கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்திருக்கிறேன். உண்மையா இல்லையாடா? இதுல உன் துணைவியினுடைய ஆரோக்கியமும் சரியில்லை, மனநிலைகளும் சரியில்லாம உங்களுக்குள்ள மனக்குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. இந்த வேதனையை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா?
நான் நான் வணங்குற சாமி என் கூட இருக்கணும்.
வேற என்னப்பா வேணும்?
எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். நான் வணங்குற தெய்வம் கருமாரி.
கண்ணமுடு. இந்தா நினைக்கும் பொழுது காட்சி தாரேன். நல்லா இருக்கு, சந்தோஷமா இரு.
நடக்கிறதுக்கான வழி.
தீர்த்தாச்சு போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? எந்த ஊரு? சிவகாசி.
தொழில் சம்பந்தமாக கடன்பட்டு வேதனை அடைந்தது யார்? காலில் விழுந்துரும், அதுக்கு பிறகு சாமிட்ட பேசிக்கிடுவோம்னு சொல்லி விழுதான் பாரு ஆம்பளை. அப்படித்தானே உள்ள சொல்லணும். நான் சொன்னதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையா? தொழில் சம்பந்தமாக கடன் பட்டிருக்கீங்களா? ஆ, புரியல. ஆ, காலில் சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அம்மா, பத்து கரங்களோடு காளியை கண்டேன். பத்திரகாளி என்னும் ஒரு தெய்வம் உன் எல்லைக்குள்ள கிடக்கு. இருக்காளா? மீதியை முறுக்கி ஏந்தி அருவாளோடு நான் கருப்பசாமி அங்கே இருப்பேன். இருக்கனா? இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நாங்க மட்டும் தொழில நஷ்டப்பட்டு வேதனைப்படுறோமோ, உனக்கு இறக்கம் இல்லையா? அப்ப நீ போய் காட்டியான். கால் வந்துட்டுவான். இந்த தொழில் நஷ்டத்தையும் திருத்தாரேன். ஒரு பிள்ளையை பத்திய மனக்குழப்பம் உள்ள கிடக்கு, அதையும் தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தாரேன். உடல்நிலைகள் அடிக்கடி சரியில்லாம போகுது. எதுவும் மாயசம் கிடந்திருக்குமா? மாயம் இருக்கா? மந்திரம் இருக்கா? மையோட்டம் இருக்கா? அப்படின்னு ஒரு உள்ள குழப்பம் தேடிக்கிட்டு இருக்கு. கருப்பசாமி, ஒரு வகையில காத்துல இருந்து நரம்பு வர கை விரல் வர இழுக்க இதயத்திலிருந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா ஐயா? சிலர் பயங்காட்டுறாங்களே அப்படின்னு ஒரு பயம் இருக்கு.
நூறு ஸ்கேன் எடுத்தாரு.
கால் வந்துட்டுவான். என்னம்மா?
நூறு ஸ்கேன் எடுத்தோம்.
ம், இதயத்தை பத்தி அவ்வளவு பயமா? அந்த இதயம் தானே நம்மளை இந்த பாடுபடுத்துது.
பிள்ளைங்க பிள்ளைங்க இருக்குல்ல.
பக்கத்துல வாங்க. நான் போய் பார்த்தேன். ஸ்கேன் ரிப்போர்ட்ல கொலஸ்ட்ராலும் இல்லை, நரம்புல சுழற்சியும் இல்லை. அந்த பெருந்தமனி போன்றவைகளில் ரத்த ஓட்டம் சரியா இருக்கு. வாழ்வு சம்பந்தமான துடிப்பு கொஞ்சம் குறைவா இருக்குன்னு சொன்னாங்களா? பாதிப்பு இருக்காது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, காப்பாத்தி தரேன். இந்த வலிக்கு என்ன காரணம் அது மட்டும் எனக்கு ரெண்டு ஒன்று தெரியணும். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஒரு விளக்கம் தெரியணும். நிப்பாட்டிருந்தேன். காரணத்தை கேட்டு என்ன செய்ய போறோம்? பௌர்ணமிக்கு ஒரு நிறுத்திடுவோம். முத மாத சம்பளம் எனக்கு உன் கான்ட்ராக்ட் அடுத்த மாதம் ஒன்று பேசுதோம், அடிச்சுதா அன்னதானத்தை கட்டு போ. இந்தா இப்பமே வாங்கிக்க ஆடுற ஓடு ஜிங் ஜிங். அதே சிவகாசி எல்லை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? அக்காவா? எந்த ஊரு? வாமா வாமா வாமா.
என்ன வேணும்?
நோய் நொடி இல்லாமல் நல்லா பிள்ளைய பாசத்தை உண்டாக்கணும்.
கண்ண மூடு. ஆசபாசத்தோடு இருந்த பிள்ளைகளெல்லாம் இப்ப அர்த்தம் இல்லாம முகத்தை கூட பார்க்கறதுக்கு மனசு இல்லாம ஒதுங்கிக்கிட்டு இருக்கு. உண்மையா? இதுக்கு காரணம், இந்த மனமாற்றத்துக்கு காரணம் வந்தவர்களா, இருந்தவர்களா, புகுந்தவர்களா, அல்லது எங்க சொந்த பந்தத்துல பழைய பகையை வச்சு யாரும் எதுவும் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? பண்ணினது உண்மைதான், பிரிஞ்சதும் உண்மைதான். அதே போன பாசத்தை வந்த வழியே திரும்பி வந்து உன்னை அடைய வைக்கிறேன். நோய் நொடிகள் இல்லாமல் ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாத்தியும் தாரேன். இப்போதைக்கு சில இடங்கள்ல பணங்கள் மாட்டி இருக்கு, அதை வாங்கி வெற்றியாக்கி தரேன்.
ஆமாம் சார். பூ வேலை செஞ்ச கூலி காசு சார். கூலி காசு பூ கட்டி தான் வருது.
சரி, மகாசக்தி இந்தா எல்லாம் ஜெயிச்சுக்கா, நல்லா இரு மகளே, செல்வாக்கா இருந்துக்கா.
பூக்காரனே கொடுக்க மாட்டேங்கிறான்.
அடுத்த புதன்கிழமை என்னை வந்து பாரு, வெற்றி கை கொடுப்பா.
சரிங்க
அருப்பு அருப்புக்கோட்டை
அருப்புக்கோட்டை வாங்க.
அவங்கள உட்கார சொல்லு.
பணப்பிரச்சனை பணப்பிரச்சனை.
நான் கேட்கிற கேள்விக்கு பாரு சொல்லுங்க. கால் வலி கால் வீக்கம் யாருக்குப்பா? வீட்டில் யாருக்கா இருக்கா? கால் வந்துட்டு வா அப்படின்னு நினைக்காங்க, அப்படின்னு நினைக்காங்க. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். உங்க பக்கத்துல ஐயனாரும் நான் கருப்பசாமியும் உங்களுக்கு வணங்கும் தெய்வம்.
கருப்பசாமி குலதெய்வம்.
ஆமாடா, உன் வீட்டுக்குள்ள பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொந்த பந்தங்கள் பகையாகி மனப்பிரச்சனையும் குழப்பமும் நடந்து போச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம்.
வாஸ்தவமா?
ஆ
இப்போ உன்னுடைய தொழிலும் நஷ்டம், கடனும் இருக்கு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல இடுப்புக்கு கீழே மரமரத்த தன்மையும் வாதம் ஒன்று நோயால் பாதிக்கப்படுமோ என்ற பயமும் உனக்கு இருக்கு.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. வா. இந்த கனியை கொண்டு அம்மாவுக்கு புழிஞ்சு கொடு.
சரிங்க சாமி.
ஜெயிச்சாச்சு, கடனும் தீர்ந்தாச்சு, தொழிலும் வளமாச்சு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வேற என்ன வேணும்?
சரிங்க. கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணம்.
நடத்தி தரேன். நல்லா இருக்கு.
சரிங்க சாமி. நன்றி.
அடுத்த வாரம் புதன்கிழமை என்ன வந்து பாரு.
ஆ சரி. மூணு வெள்ளிக்கிழமை வர சொன்னீங்க.
அருப்புக்கோட்டை பணத்தை கொடுத்து இழந்துட்டேன், ஏமாந்துட்டேன், தெருவில் நிற்க வேணும். ம், வந்துரு வந்துரு வந்துரு.
மூணு வெள்ளிக்கிழமை வர சொன்னீங்க சாமி. இது முதல் வெள்ளி சாமி.
ஓ ஓ ஓ. பக்கத்துல வரலாம். பணத்தை வாங்கி தந்தா போதுமா?
பணம் வேணும், சாமான் எடுத்து கொடுக்கணும் சாமி. வீட்டுக்காரர்.
கண்ணை மூடு.
ஆவணி ஏழாம் தேதி சாதனங்களை வித்து தரேன்.
சரிங்க
அக்ரிமெண்ட் படி ரெண்டு பேரை பணத்தையும் தர வைக்கிறேன், வாங்கி தரேன்.
சரிங்க சாமி.
நல்லா இருக்கு, போயிட்டு வா. எட்டயபுரம் யாருப்பா? எட்டயபுரம் கிட்டையா இருக்கு. எட்டயபுரம் கிட்டையா இருக்கு. எட்டயபுரம் ஆ வரேன். பேசாதே வாயுள்ள ஊமை, சொந்தம் என்ன பந்தம் என்ன சொன்னால் பாவமே பேசாதே. தீபம் படத்துல உள்ள பாட்டு. உங்க அப்பன் பேசுவானாடா? பேச்சு குரலெல்லாம் அடங்கி போச்சு, சரியா பேச முடியல. இந்த நிலைமை ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா. வணக்கம், நல்லா இருக்கியாப்ப? தொண்டையை போய் ஆராய்ச்சி பண்ணீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க?
இனிமேல்
குரல் மட்டும் வரல, அவ்வளவுதானே? பக்கத்துல வா அக்கா. சொத்து சுகமெல்லாம் எங்க இருக்கு?
ஊரில் தான் இருக்கு சார்.
என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
இது அக்கா கம்பு, உளுந்து பாசி, மணாவதி.
மனமாறி பயிர்கள். ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வடக்கு உங்க இடம் தெரியுது. கல்யாண மண்டபம் அங்கே இருக்கோ என்ன?
ஆமாம்,
அதுக்கு வடக்கு ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் இடது பக்கத்தில் தான் உங்க வீடு வருது. சரியானடா? ஒரு முறை கால் விட்டு வாங்க. என்னப்பா பேச வைக்க முடியுமா முடியாதா? விளக்கம் சொல்லு. இடம் வீடு சம்பந்தமாக போட்டி பொறாமைகள் அதிகம். இதனால ஏற்பட்ட விளைவுகள். வாயக்கட்டியாச்சு. வெட்டுடையாள் காளியம்மா எங்க இருக்கப்ப?
உள்ளூர் ஊருக்கு மண்டபம்.
போய் பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
கும்பிட்டீங்களா?
அதாவது கோயிலுக்கு எட்டணும், கெட்ட போய் தான்.
அந்த காளியம்மன் கோயிலை கட்டிய பின்பு போட்டியும் பொறாமையும் வந்து அந்த தெய்வத்தை ஒரு கட்டு கட்டினே, இவன் வாயவும் சேர்த்து கட்டிட்டேன். இவனுக்கு அவ்வளவு திமிரா, எப்படி எங்களை கட்டலாம்? இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த வாய் கட்ட அவுக்கிறதுக்கு வரத்தை வாங்கி தாரேன், பேச வைக்க. மெல்ல மெல்ல குரல் வெளியே வந்துடும். சரிதானா? வர வச்சுட்டா போதுங்களா? கண்ணு கொடுப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
அதான்.
இன்னையிலிருந்து பேச ஆரம்பிச்சிருவான்.
கடன்
வந்து வாங்கினா நல்லா பண்ணு சாமி.
கடன் கடன்
தேத்துருவோம். இந்தா நல்லா இருக்கா? இல்லை, நீ ஒரு பத்திரத்தை எழுதி கையெழுத்து இல்லாமல் இருக்கு, என்னடா அது?
கையெழுத்து வாங்கி போடாமல்
யார் ஏன் போடலை?
அப்படியே கிடச்சி.
ஏன்டா போடல? உனக்கு தெரியுமாடா
தெரியல சாமி.
எங்க இருக்கு அந்த இடம்?
உள்ளூர்.
அப்படியா? சீக்கிரம் முடிச்சுட்டு போ, இல்லைன்னா இன்னொருத்தர் தட்டி ஓடி போயிடுவான்.
சரி சரி.
பார்த்துக்கா. நல்லா கருப்புசாமிக்கு நீங்களும் எட்டயபுரமா? கூப்பிடலையே சாமி. கோயில்பட்டி ஏக்கா வரும் கோயில்பட்டியா?
கோயில்பட்டி.
வாங்க.
என்ன நின்னுங்க.
சிங்கார புன்னகை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததே, வடிவம் மட்டும் வாழ்வதேன், இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, காலம் வகுத்த கணக்கு எங்கே யார் காணுவார், ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. யாருது? ஏன் நம்ம தூரமா இருக்காரு? அவ்வளவு வெக்கமா? கொஞ்சம் பக்கமா வாங்க. என்ன வேணும்ப்பா?
மூக்கு வலி.
அங்க உட்கார். இதெல்லாம் கையில கொடு. நான் பாடுற பாட்டுல எவ்வளவு அர்த்தங்கள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ம், நிறைய. கண்ண முடுறா பார்ப்போம். கழுத்துல இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது எலும்பு சரிண்ணா? அதுல ஒரு வளைவும் உள்ளே இருக்கக்கூடிய சவ்வு லைட்டா உள்ள போய் மாட்டிக்கிடுது. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
இல்லை, போய் ஹாஸ்பிட்டல் போய் சா பார்க்கல.
போகலை. முதுகு தண்டா இருக்குங்கிற பயத்துல நீ போகலை. சரிண்ணா? இதுக்கு மை மந்திரம் மந்திர தந்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. வீணாக குழப்பம் பண்ண வேண்டாம். சரியா? தேவையில்லாத பிரச்சனை. இவனை குணமாக்கி தெளிவாக்கி தந்துடலாம். ஆயுர்வேதிக்கு சம்பந்தமான மசாஜ் பண்ணணும். நாகர்கோயிலில் பண்ணு. குணமாக்கி ஜெயிச்சு தரேன். மூணு மாத பயிற்சி நல்லாயிரும்.
எங்கள் சாமி வீட்டுக்கு வர மாட்டேங்குது.
சாமி வீட்டுக்கு
உங்க சாமியை வரவிடாம கெட்டியாச்சு.
வரும்போது வந்தாலும் எங்களுக்கு நல்லது.
நீங்கள்
இந்தா நல்லா ஆக்கி தரேன். ஐப்பசியில வந்து சேருவாங்க. சந்தோஷமா இருக்க மக்கா. தலைவன் கோட்டை. ஆமா, அதனால என்னால உட்கார்ந்து இருக்க முடியுமா? பேரனா பேத்தியாப்பா?
வேற நீங்க சொல்லுங்க.
பேரன் சொன்ன மாதிரியே ஆம்பளை பையன் பிறப்பாமனே பிறந்தாச்சு. என் பேரை மட்டும் தான் வைக்கல.
இப்படி இல்லை, அவங்க அவங்க வைக்கணும் இல்லை, அவங்க வைக்கணும்.
பாத்தியோ?
நீங்க ஃபர்ஸ்ட்லேயே சொன்னீங்கல்ல.
ஆமா உண்மைதான். அது பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைக்கு வர கொடுத்தாச்சு. நம்ம கருப்புசாமின்னு வைப்போம்னு நினைப்போம். மாப்பிள்ளை விரும்ப மாட்டாருன்னா என்ன? அப்ப நம்ம கூப்பிடும்போது கருப்புசாமின்னு கூப்பிடுவோம். ஏமாந்த பையன் நான் தான் கால் வந்து வரலாம். முகம் மாறிடுது.
நீ அனுப்பி விட்டேன்.
கருப்பசாமிக்கு வேற என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனை இருக்கு, தொழில் இல்லை, கடன் இருக்கு.
இவ்வளவு தானே, கண்ண முடிக்கலாம். இதோ கொஞ்சம்தான் பணம் இருக்கு, இருக்கிறத கொடுப்போம். இந்தா வெளிநாடு சம்பந்தமான உதவி கிடைக்கும். அந்த பணத்தை வாங்கி கடத்தை தீர்த்துருவோம். மெல்ல மெல்ல காப்பாத்தி தரேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சிருவோம். நல்லா இருக்கும். இந்த ஒரு பணம் கிடக்கு, எடுத்துக்கப்பா. நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருளே. தெய்வமே நம்மளை மறந்துருச்சுன்னா இந்த துயரத்திலிருந்து எப்படி விடுதலை ஆக முடியும்னு நொந்துக்கிட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
குழந்தை பாக்கியம் தரணும் சாமி, எப்போ கிடைக்கும்?
காலில் விழுந்துட்டு வாங்க ரெண்டு பேரும். ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா, கற்பக வல்லிந்தின் பொற்பதங்கள் பிடித்தேன். பொம்பளை புள்ள பிறக்கும் கற்பூர நாயகின்னு பேர் வைக்கணும். ஆவணியிலேயே ஆவணியிலேயே இந்த பிரசன்னமாகும். மன மகிழ்ச்சியுடன் இருப்பாய், ஆனந்தமடைவாய் மகளே. செல்வாக்கா இருக்கலாம். பக்கத்துல வா, புண்ணியம் அடைவீர்கள். வாழ்க. ஸ்ரீ வைகுண்டம். ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன். இது வந்து பிளாஸ்டிக். ஸ்ரீ வைகுண்டம்.
செம்ப தூக்கி அங்க வை. யோக்கியம் வேணாம். செம்ப தூக்கி அங்க வைடா. செம்ப தூக்கி அங்க வை. அந்த சரக்கு ஒவ்வொன்று பேர் சொல்லுத.
இப்போ கிடையாது சாமி, நிஜமா இல்லை.
யோக்கியன் ஆயிட்டியா? அப்போ உன் பொண்டாட்டியை நான் சேர்த்து வச்சிருவேன்டா. கால் விட்டுவா. என்னப்பா கோயில் பூஜைகளுக்கெல்லாம் போறீங்களா?
கூப்பிட்டா போகும். வெளியே தானே அது பண்ணியிருக்காங்க.
இப்ப இவனுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அவ்வளவுதானே. கடன்கள் கொஞ்சம் நிறைய வச்சிருக்கிய, அதையும் தீர்த்து தரணும். என்ன உன் கைப்பட்டா பூவெல்லாம் வாடுது, அந்த பூவை பதப்படுத்துறதுக்கு வேண்டிய வழிகளை பண்ணணும். பூ கட்டுவியா நல்ல?
பூ கட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
அப்படியா?
ஒரு மாதம் ஒரு மாதம் வேலைக்கு ஒரு மாதமாக வேலைக்கு.
அதான் பூவெல்லாம் வாடுது, சரியா வைக்க மாட்டேன். பண்ணிடணும். எல்லாம் வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்
தங்கச்சி இடையில காணாமல் போயிட்டான். இது பிரச்சனையால அவ பாம்பேல.
சொல்லிடணும். ஆமா, அப்படியா? சுரண்டை எல்லை, சுரண்டை சுரண்டை அம்மா.
இங்கே எங்கே வந்து.
அது யாரு போய் முன்னால வாங்க பார்ப்போம். உட்காருக்கா. என்னக்கா வேணும்? கண்ணை முடுக்கா நான் பார்க்கட்டும். உன் பூவும் பொட்டுக்கும் எந்த ஒரு அழிவும் இல்லை. காப்பாய் தரேன், எந்திக்க வைக்கிறேன். கால் ஒன்று கர்மசாமிக்கு வரலாம். ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாத்தி நாலு மனிதனை போல் எழுந்து நடமாட வைக்கிறேன். சந்தோஷமாக இரு. இந்த கனியை கொண்டு போய் கொடு, விபூதியும் போடு.
கால்
அதை அடுத்து பேசுவோம். கர்மசாமிக்கு திருநெல்வேலி, திருநெல்வேலி தாளை ஊத்து எல்லை. கால் வந்துட்டு வா. எங்க போய்? அவ்வளோ ஏக்கா ஏக்கா நூறு தடவை கால் வந்துட்டு வா. திருநெல்வேலி எந்த இடம்? மகராஜ கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த பக்கமா? புல்லாங்குழல் அந்த பாட்டு தானே அது? செல்ல ஆஃப் பண்ணிக்காங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
உடம்புல ஒரு தீய சக்தி வந்து ஓயாம அமுக்குது, மனத்தை குழப்புது. எங்க போனாலும் ஒரு ஆவி உன் உடம்புக்குள்ள இருந்து யாரையெல்லாம் நீ நினைக்கிறாயோ அவர்களையும் பாதிக்கும். எந்த வீட்டுக்கு சென்றாலும் அங்கும் ஓடும். இது ஏவலா அல்லது ஆத்மாவின் நிலையா? அப்படி இல்லை என்றால் என் பிறவி பயனே அதுதானா அப்படின்னு ஒரு குழப்பமான நிலை உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. இது ஒரு ஆவியின் பிரதிபலிப்பு. அதை நீக்கி தெளிவாக்கி உன்னை வாழ வச்சு தாரேன், ஏமாற்றம் இல்லாம காப்பாத்தி தாரேன். போதுமா? கால் வந்துட்டு வா. பௌர்ணமியோடு அந்த பிரச்சனை தீர்ந்துடும்.
என் ரெண்டு வீட்டில் இருக்கும்போது நானும் என் பிள்ளையும் என்னைக்கு சேர்ந்து.
பையனை கேட்கிறேன், வாழ வச்சு தாரேன், கூட சேர்க்கிறேன். இந்த கனியை அறுத்து தலைவிக்கு தூரப்பட்டுறணும். இதை வீட்டில் வச்சு கும்பிடணும். இந்த பக்கத்தில் வா, ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு.
சொன்னதுலேயே வாங்க.